அனைவருக்கும் வணக்கம். ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் எவ்வாறு உதவும்? ஸோ ஏன்னா நான் வந்து யூடியூப்ல நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்து நிறைய பேர் என்கிட்ட கால் பண்ணுறீங்க. நிறைய பேர் வியாதிகளை வச்சுக்கிட்டே பாலிசி எடுக்க வர்றீங்க. ஸோ அப்படி வியாதிகளை வச்சுட்டு பாலிசி எடுக்க வரும்பொழுது உங்களுக்கு வெயிட்டிங் பீரியடு கிடைக்கும், உடனடியாக அந்த வியாதிகளுக்கு தீர்வு கிடைக்காது. ஸோ இன்று பலருக்கும் வந்து பல்வேறு விதமான வியாதிகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையில இருக்கீங்க. காரணம் வந்து என்னன்னா, நீங்கள் குடிக்கக்கூடிய நீர்லையும் சரியான விதத்தில் உங்களுக்கு என்ன கிடையாது, சத்துக்கள் கிடையாது. நீங்கள் சாப்பிட்ற டேப்லெட்லையுமே அந்த நேரத்துக்கு தீர்வு காணுமே தவிர கொஞ்ச நாள் ஆக ஆக அதுல இருந்து பிரச்சனைகள் கிரியேட் ஆகுது. ஸோ உணவுலையும் உணவுப் பொருட்கள் மூலியமா நம்ம வாங்கி சாப்பிடக்கூடிய காய்கறியா இருந்தாலும் பழங்கள் இருந்தாலும் எல்லாமே ஹைபிரிட் முறையில் உங்களுக்கு கிடைக்குது. அதனால முழுமையான சத்துக்கள் கிடைக்கிறதா என்று பார்த்தா கொஸ்டின் மார்க்காக தான் இருக்கு. ஸோ அதனால எல்லாத்துக்குமே ஒரே தீர்வு என்ன அப்படின்னா, ஒரு மருத்துவ காப்பீடு திட்டம் தனி நபராக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஒவ்வொருவரும் தனியாக எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது அது ரிலேட்டடாக உங்களுக்கு சில விளக்கங்களை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஸோ பாலிசி எடுக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, வியாதிகள் எதுவுமே இல்லாத நபர்களாக இருந்தீங்க அப்படின்னா 24 மாதங்களுக்கு பிறகு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், இந்த பாலிசியில இருந்து முழுமையாக பயனடைய முடியும். அப்ப இப்ப பாலிசி எப்ப எடுக்கிறது அப்படின்னா, நீங்க வேலைக்கு போக ஆரம்பிச்ச உடனேயே நீங்க பாலிசி எடுக்க முயற்சி பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்க கம்பெனி பாலிசிகளாக இல்லாம தனியா ஒரு பாலிசியில வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா கம்பெனி மூலியமா சில பேருக்கு கிடைக்கும் நன்மைகள் நான் இல்லைன்னே சொல்லலை. ஆனா நீங்க வந்து கம்பெனிகள் அடிக்கடி என்ன செய்யலாம், மாற வேண்டிய சூழ்நிலை இருக்கும், ஏற்படும். அப்ப அந்த கம்பெனில இருந்து நீங்க வெளியே வரும்போது உங்களுடைய பாலிசி முறிவு ஏற்படும். இல்ல அதுல இருந்து கண்டினியூட்டி பெற முடியுமான்றதை பாருங்க. அப்படி கண்டினியூட்டி பெற முடிஞ்சுன்னா கண்டிப்பா அது வந்து உங்களுக்கு சிறப்பான ஒரு பாலிசியா இருக்கும். அதெல்லாம் கரெக்டா நீங்க வேலை பார்க்குற இடத்துல தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு இளைஞர்கள் கட்டுக்கடங்காம அதிவேகமான பைக்குகளை பயன்படுத்துகிறீங்க. அப்ப எந்த நேரங்களில் வேணாலும் உங்களுக்கு என்ன செய்யலாம், விபத்துகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. சாதாரணமாக ஓட்டினாலே விபத்து வருது. ஸோ அதிவேகமாக ஓட்டும் பொழுது மரணம் வரைக்கும் விபத்துகள் ஏற்படுகிறது. அப்ப நீங்க மேபி இன்சூரன்ஸ் எடுத்திருக்கலாம், பட் ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் உங்ககிட்ட இருக்கான்னு பாருங்க. ஸோ இண்டிவிஜுவல் ஆக்சிடென்ட் கேர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ குறைஞ்சபட்சம் 10 லட்ச ரூபா பாலிசிக்கு வந்து 1734 ரூபா தான் ஒரு வருடத்திற்கான பிரீமியம். அதுல நீங்க அடிபட்டாலும் குறைஞ்சபட்சம் ஒரு 1.25 லட்ச ரூபா வரை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், அதுல நீங்க முழுமையா பயனடைய முடியும். ஸோ விபத்தினால ஏற்படக்கூடிய காயத்துக்கும் நம்மளால அதுல இருந்து என்ன செய்ய முடியும், பயனடைய முடியும். ஸோ அப்படி ஒரு சில பாலிசிகளும் இருக்கிறது. ஸோ தொடர்பு கொண்டு கேட்கும்போது உங்களுக்கு எல்லா விதங்களுமே சொல்லித் தருவோம். இதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு வந்து ரத்த கொதிப்பு, அதாவது பிபின்னு சொல்லுவோம், பிளட் ப்ரெஷர், அதுக்கப்புறம் சுகர், சர்க்கரை வியாதி, இது எல்லாருக்குமே இன்னைக்கு மேபி ஒரு 15 வயசுக்கு மேலே குழந்தைகளுக்குமே வந்துடுது. காரணம் என்னன்னா, குழந்தைங்க இன்னைக்கு ஃபுல்லா கூல்ட்ரிங்க்ஸ், வெயில் அடிச்சிச்சுன்னா கூல்ட்ரிங்க்ஸ் அள்ளி குடிக்கிறோம். ஸோ அதுல என்ன இருக்கு ஏது இருக்குன்னு தெரியல, ஏதாவது ஒன்று வாங்கி குடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால ரத்த கொதிப்பு, வேலை பளுனால ரத்த கொதிப்பு வந்துடுது, வீட்டில் உள்ள டென்ஷனால ரத்த கொதிப்பு வருது. ஸோ நாட்டு நடப்புனால ரத்த கொதிப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ரத்த கொதிப்பு நிறைய வகைகளில் வருகிறது. இது எல்லாத்துக்குமே என்ன ஆகுது, நம்மளுக்கு வந்து பிஇடின்னு சொல்லுவோம். அதுக்கு நீங்க டேப்லெட் எடுக்க போனீங்கன்னா அந்த டேப்லெட்ல என்ன இருக்கு, பிரச்சனை வரும். அப்ப இதெல்லாம் வந்து சுகர்னாலும் சரி ரத்த கொதிப்புனாலும் சரி, அது உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அது வர்றதுக்கு முன்னாடியே பாலிசி எடுத்தீங்கன்னா 24 மாசம் கழிச்சு நீங்க என்ன செய்ய முடியும், பயனடைய முடியும். ஒருவேளை அதெல்லாம் இருந்துச்சுன்னா 36 மாதங்களாகும் முழுமையான தகுதி பெறுவதற்கு. ஏன்னா இந்த சர்க்கரைனால வியாதிகள் வர முடியும், அதை தொட்டு வியாதிகள் வரும். அதே மாதிரி ரத்த கொதிப்புனால அதை ரிலேட்டடா வியாதிகள் உடனடியாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இதுல இருந்து மீள்வதற்கு குறைஞ்சபட்சம் நம்ம 3 வருஷத்துக்கு முன்னாடி பாலிசி எடுக்கணும். அப்ப வியாதிகளே இல்லாதப்பதான் பாலிசி எடுக்க முடியுமே தவிர வியாதிகள் வந்ததுக்கு அப்புறம் பாலிசி எடுத்தீங்கன்னா கொஞ்சம் பல்ல கடிச்சுக்கிட்டு நீங்க பாலிசியில 3 வருஷம் கடக்கணும். அதனால தற்போது இருக்கக்கூடிய புதிய பாலிசியில வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் பாலிசி இருக்கு. இந்த சூப்பர் ஸ்டார் பாலிசியில பாத்தீங்கன்னா 10 லட்ச ரூபா காப்பீடு திட்டம் எடுத்தாதான் அதுல வந்து குயிக் ஷீல்டுன்னு ஒரு ஆப்ஷன்ஸ் வருது. அந்த ஆப்ஷனை நீங்க தேர்வு செஞ்சீங்கன்னா டாக்டருடைய அப்ரூவலோட அவங்க அக்செப்ட் பண்ணாதான் நீங்க 31 நாளுக்கு அப்புறம் சர்க்கரைனாலும் சரி, பிளட் பிரஷர் ரத்த கொதிப்புனாலும் சரி, இந்த இரண்டு விதங்களுக்கும் 31 நாள் தான் வெயிட்டிங் பீரியட். மற்ற பாலிசிகளில் பார்த்தீங்கன்னா 3 வருஷம் இருக்கு. இந்த பாலிசிக்கு 31 நாள் தான். அதுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை நீங்க என்ன செலுத்த வேண்டியிருக்கும். அது 3,000 இருந்து 5,000 ரூபாய்க்குள்ள இருக்கும். ஏன்னா அதை ஒரு ஆப்ஷன்ஸா வச்சிருக்காங்க, தேவைப்படுறவங்க எடுத்துக்கலாம்னு. ஸோ அந்த மாதிரி எடுக்கும் பொழுது அதை நீங்க என்ன செய்யணும், தேர்வு செய்ய வேண்டியிருக்கும். ஸோ அது மூலியமா நீங்க என்ன செய்யலாம், பயனடையலாம். ஸோ விபத்து என்றால் பாலிசி போட்ட மறுநாளே, இன்னைக்கு பாலிசி எடுக்கிறீங்கன்னா அதுக்கு ஏதாவது ஒரு விபத்து ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பா அதனால என்ன செய்ய முடியும், இமீடியட்டா கிளைம் பண்ண முடியும். இன்று பலரும் வந்து ஆன்லைன்ல பாலிசி எடுக்கிறீங்க. எதனால எடுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு பாலிசியில் அதுல காமிக்கும் போது பாத்தீங்கன்னா பெரிய தொகையா காமிப்பாங்க. உதாரணத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு 20,000 ரூபாய் காமிப்பாங்க. உங்களுக்கு பிரீமியம் ஃபேமிலிக்கு நீங்க போடும்போது ஒரு 20,000 ரூபாய் காமிப்பாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு உங்கள்கிட்ட அவங்க பேசி கடைசியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 20% டிஸ்கவுண்ட் இருக்கும், 25% டிஸ்கவுண்ட் தரேன்னு சொல்லி 16,000 ரூபாய் நீங்க கட்டினா போதும்னு சொல்லி, அல்லது 14 ரூபா 14,500 ரூபா கட்டினா போதும்னு சொல்லி உங்களுக்கு என்ன செய்வாங்க, பிரீமியம் இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி காமிச்சிருவாங்க. ஏன்னா இதுதான் வந்து ஆன்லைன்ல உள்ள ஒரு ட்ரிக்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அதே பிரீமியம் தான் இங்கே நீங்க எங்ககிட்டயும் கட்டுவீங்க. பட் வந்து உங்களுக்கு நாங்கள் 16, 16, 20,000 ரூபா இல்லை 18,000 ரூபா வாங்குவோம். அங்கே 16 ஒரு ஏறக்குறைய ஒரு 5 ரூபா வரையும் டிஃபரன்ஸ் வருது பாலிசிக்கு நீங்கள் ஆன்லைன் எடுக்கும்போது. இந்த ஆன்லைன்ல பாலிசி வாங்குறதுனால என்ன நடக்குதுன்னா, அந்த இடத்துல உங்களுக்கு பாலிசி விற்பனை செய்பவர் யாருன்னா ஒரு டெலிகாலர் மட்டும்தான். அவர் என்ன செய்ய போறதில்லை, உங்களுக்காக பரிந்து நிறுவனத்துக்காக பேச போறது கிடையாது, உங்களுக்காக கிளைமுக்கு அவர் பேச போறது கிடையாது. அவர் உங்க கூட தொடர்ந்து பயணிப்பார்னா கொஸ்டின் மார்க் தான். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை உங்களுக்கு பின்னடைவாக இருக்கும். ஏன்னா நீங்க பாலிசி போட்டு மனநிறைவோட இருக்கணும் அப்படின்னா நீங்க ஒரு முகவர்கிட்ட பாலிசி எடுத்தா தான் அந்த விஷயங்கள் கிடைக்கும். ஏன்னா நீங்க கொடுக்கக்கூடிய பிரீமியம், அதுல அவர் கிடைக்கக்கூடிய கமிஷன், உங்களுக்காக அவர் என்ன செய்வாரு, அந்த விஷயங்களை செஞ்சு கொடுப்பார். உரிமையோட நீங்க பேசலாம், கேட்கலாம். நீங்க ஆன்லைன்ல பாலிசி எடுக்கும் பொழுது அவங்க என்ன செய்வாங்க, உங்களுக்கு நம்பர் கொடுப்பாங்க, இந்த நம்பர்ல பேசிக்கோங்க சார், இவங்களை தொடர்பு கொள்ளுங்க சார், நாங்க வந்து டெலிகாலர் மட்டும் தான் சார், பாலிசி மட்டும் தான் இஷ்யூ பண்றோம், நீங்க மற்ற டீட்டெயில இந்த நம்பர்ல கான்டாக்ட் பண்ணுங்க, இந்த இமெயில் ஐடியில கான்டாக்ட் பண்ணுங்க, இதை மட்டும் தான் சொல்லுவாங்க. ஸோ ஆன்லைன்ல பாலிசி எடுக்கும்போது இந்த வித பிரச்சனைகள் இருக்கிறது. அதை நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும், ஆன்லைன்ல வாங்கணுமா முகவர்கிட்ட எடுக்கணுமான்றது. ஸோ இவ்வளவு பிரச்சனைகளை நீங்க என்ன செய்யணும், அதை கடந்து வரணும். ஓகேங்களா? அதனால முகவர்கிட்ட எடுத்தீங்கன்னா அவர் உங்ககிட்ட வாங்குற கமிஷன்ல ப்ராப்பரா உங்களுக்கு என்ன செய்வாரு, பணி செய்வாரு. நெக்ஸ்ட், திடீரென வரக்கூடிய தொற்று நோய்களா இருக்கலாம். திடீர்னு அம்மா நோயின்னு சொல்றோம்ல, அம்மா நோய், இந்த மாதிரி ஹீட்னால ஏற்படக்கூடிய பிரச்சனை, நிறைய விதமான பிரச்சனைகள் இருக்கு. ஸோ எதுனாலும் சரி, அது வந்து புதுசா ஒரு நோய் வந்து உங்க உடம்புல ஐடென்டிஃபிகேஷன் பண்றாங்க, பாலிசி போட்டு 31 நாளுக்கு அப்புறம் அந்த விஷயங்கள் நடக்குது. அதுக்கு டாக்டர்கிட்ட போய் காமிக்கிறீங்க, காமிச்சிங்கன்னா இல்லம்மா ஒரு 2-3 நாள் நீங்க அட்மிட் ஆகி அதற்கு எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அப்ப நீங்க கிளைம் பண்ண முடியும். டாக்டர்கிட்ட போய் பார்த்துட்டு திரும்ப ஈவினிங் நைட்டு வீட்டுக்கு வந்துட்டு திரும்ப அடுத்த நாள் காலையில போய் பார்க்கறது அப்படின்னா கிளைம் பண்ண முடியாது. ஸோ ஹாஸ்பிட்டல்ல 24 ஹவர்ஸ் கம்பல்சரி நீங்க அட்மிட் ஆனால் மட்டும்தான் இந்த மாதிரி வியாதிகளுக்கெல்லாம் நீங்க என்ன செய்ய முடியும், கிளைம் பண்ண முடியும். அதுக்கு 31 நாளுக்கு அப்படியே உங்களுக்கு எலிஜிபிள் இருக்கு. ஸோ ஆயுள் காப்பீடை விட மருத்துவ காப்பீடு மிக அவசியம். ஏன் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, இன்னைக்கு உயிரை காப்பாற்றுறதுக்கு நம்ம என்ன செய்யறோம், எவ்வளவு பணம் வேணாலும் செலவழிக்க தயாரா இருப்போம். ஆனா ஆயுள் காப்பீடுல அப்படி கிடையாது. நம்ம ஒருவேளை ஆயுள் காப்பீடு போடாம இறந்து போயிட்டாரு அப்படின்னா ஓகே, அவர் இதுவரையும் சேர்த்து வச்சு ஏதாவது அமௌண்ட் இருக்கலாம், இல்லை அவர் இன்சூரன்ஸ் போட்டிருந்தா அந்த அமௌண்ட் கிடைக்கும், அதை வச்சு குடும்பத்தை ரன் பண்ணலாம். ஓகேங்களா? ஆனா அவர் ஆயுள் காப்பீடு மருத்துவ காப்பீடு போடலை, ஒரு விபத்து ஆயிடுச்சு, அவரை கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல வைக்கிறீங்க, ஒரு 3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா செலவு பண்ணி பாக்குறீங்க, கடன் வாங்கி பண்ணக்கூடிய சூழ்நிலையில இருக்கிறாங்க. அந்த ஆஸ்பத்திரியில சரியா பார்க்கல, இன்னொரு ஆஸ்பத்திரிக்கு மாத்துறீங்க, அவன் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 5 லட்ச ரூபா கேட்கறான், அங்க போய் நம்ம கடன் வாங்கி திரும்ப ஒரு 5 லட்ச ரூபா பாக்குறோம். இவ்வளவு பார்த்து ஒரு வேளை பொழைச்சிட்டா சந்தோஷம் தான், தவறி போயிட்டாருன்னா உங்க மேல எவ்வளவு கடன் விழுந்திருக்கும் அப்படின்னு பாருங்க. ஆனா ஆயுள் காப்பீடுல இவ்வளவு கடன் வராது. அங்க வந்து பொறுப்பு தான் ஒரு ஆள் மேல மாறும். பட் இங்க வந்து பொறுப்பு மட்டும் மாறுறது கிடையாது, கடன் சுமையும் ஏற்படும். அப்ப மருத்துவ காப்பீடு எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை நீங்க என்ன செய்யணும், முக்கியமா தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால கடன் பட்டு நிறைய பேர் அதுல மீள முடியாம இருக்கிறாங்க. மருத்துவ காப்பீடு மிக முக்கியமானது என்பதை உணராம திரியிறாங்க. ஆயுள் காப்பீடு எடுத்தா போதும், மருத்துவ காப்பீடு வேணாம்னு நினைக்கிறாங்க. பட் மருத்துவ காப்பீடு மிக முக்கியமானது அப்படின்றத உணர்ந்து கொள்ளுங்கள். தெரியலனா என் நம்பர்கிட்ட பேசுங்க, உங்களுக்கு நான் சொல்றேன். ஏன்னா நாங்க அந்த அளவுக்கு கஸ்டமர்கிட்ட அவங்க ஃபீல் பண்ணி சொல்றதெல்லாம் கேட்டனாலதான் இந்த மாதிரி ஒரு துறையில நாங்கள் பணியாற்றிட்டு உங்களுக்கு அந்த விஷயங்களை நாங்கள் பதிவு செய்யறோம்.
அதிலிருந்து மீளணும் அப்படின்னா ஒரே ஒரு தீர்வு தான். நீங்கள் உங்கள் உடலில் வியாதி வருவதற்கு முன்பு பாலிசி எடுங்க. மருத்துவ காப்பீடுக்கு என்று குறிப்பிட்ட அமௌண்ட்டை நீங்கள் கண்டிப்பாக ஒதுக்குங்க. ஏன்னா மாத்திரை இல்லாமல் யாராவது நீங்கள் வாழ்றீங்களான்னு பாருங்க. அந்த மாத்திரையினால் ஏற்படக்கூடிய வியாதிகளும் இருக்கு. அதுக்கு தீர்வு காணணும்னா கண்டிப்பாக மருத்துவ காப்பீடு அவசியம். ஸோ அதனால மற்ற எது இல்லாமல் வாழ முடியும், மருத்துவ காப்பீடு இல்லாமல் கடைசி வரை வாழ முடியாது. ஒருவேளை நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போறீங்கன்னா சந்தோஷம், உங்களுக்கு மருத்துவ காப்பீடை பற்றி கவலையே வேணாம். நீங்கள் மருத்துவ காப்பீடை நீங்கள் யோசிக்கவே வேணாம், கவர்மெண்ட்லேயே நீங்கள் பார்த்துக்கலாம். பட் கவர்மெண்ட் இதில் ப்ராப்பராக இல்லை, கம்பல்சரி நான் தனியார் ஆஃபீஸ் தான் போவேன் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா மருத்துவ காப்பீடுக்கு ஒரு அமௌண்ட்டை ஒதுக்கி கண்டிப்பாக பாலிசிகள் எடுக்க முயற்சி பண்ணுங்க. அதனால மிகப்பெரிய பொருளாதார இழப்பை நீங்கள் என்ன செய்யாதீங்க, சந்திக்காம நல்ல மருத்துவ காப்பீடை எடுத்து பயனடையுங்க. மேலும் சிறந்த பாலிசிகளை தேர்வு செய்வதற்கும் புதிய பாலிசிகளை எடுப்பதற்கும் உங்கள் தேவைக்கேற்ப பாலிசிகள் பெறவும் பாடசாலை இருக்கு, அது பாலிசிகள் பெறவும் இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கான எல்லா விதமான சேவையை செய்து கொடுக்க நான் தயாராக இருக்கேன். இது மட்டும் கிடையாது, யாராவது புதுசாக நீங்கள் ஏஜெண்டாக ஆக விரும்புறீங்க ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸில் அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் தொடர்பு கொண்டு பேசுங்க. உங்களுக்கு நான் ஏஜென்சியும் எடுத்து கொடுக்குறேன். ஸோ நீங்கள் ஏஜென்சி எங்கே வேணால் எடுக்கலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி தாராளமாக என்ன செய்ய முடியும், உங்களுக்கு ஏஜென்சி எடுக்கலாம். உட்காந்த இடத்துல இருந்தே தான் நம்ம வேலை செய்ய போகிறோம். உட்காந்த இடத்துல இருந்து அந்த வேலைகளை பார்க்கலாம். எல்லாமே டிஜிட்டலைஸ் ஆயிடுச்சு. நம்ம கஸ்டமர்கிட்ட எந்த விதமான விஷயங்களையுமே பகிர்றது எல்லாமே டிஜிட்டல் அமௌண்ட் தான் வாங்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு பாலிசி இல்லாமல் வாழாதீங்க. கண்டிப்பாக பாலிசிகளை எடுத்து பயனடையுங்கள். மருத்துவ காப்பீடு இல்லாமல் பயணம் செய்வதை தவிருங்கள். மருத்துவ காப்பீடு வேணும். அதுக்கப்புறம் ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் சொல்லுவோம். இன்னைக்கு விபத்து அதிகமாக இருக்கு. ஸோ அதனால ஃபேமிலி ஆக்சிடென்ட் கேர் பாலிசின்னு சொல்லுவோம். அந்த பாலிசி பார்த்தீங்கன்னா 25 லட்ச ரூபாய்க்கு 2213 ரூபா தான் ஒரு குடும்பத்துக்கே கவரேஜ். ஸோ மருத்துவ காப்பீடு உள்ளவங்க ஃபேமிலி ஆக்சிடென்ட் கேர் இன்சூரன்ஸ் எடுக்கணும். மருத்துவ காப்பீடு இல்லாதவங்க இண்டிவிஜுவல் ஆக்சிடென்ட் கேர் பாலிசின்னு இருக்கு. அந்த பாலிசி எடுத்தீங்கன்னா அது வந்து 10 லட்ச ரூபா பாலிசிக்கு 1734 ரூபா வருஷத்துக்கு பிரீமியமா இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு குறைந்தபட்ச காப்பீட்டு தொகையாவது என்ன செய்யுங்க, எடுத்து உங்களை காத்துக்கொள்ளுங்க. அதற்கு என்ன வேணுமோ கேளுங்க, உங்களுக்கு நாங்கள் பண்ணி கொடுக்க தயாராக இருக்கோம். நன்றி, வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் தேவைகள் எதுவாக இருந்தாலும் இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்க, நம்ம பேசுவோம். Thank you.